ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி கதை உண்டு. என்னென்னா வந்து கடவுள் பூமிக்கு வந்து பூமியில் இருக்கிறார். பூமியில் இருந்தால் மக்கள் எல்லாருமே என்ன செய்யணும்டா, அடிக்கிறா அப்படிறான்னு போய் எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படி இப்படின்னு எல்லாருமே கடவுளை போட்டு ஒரே தொல்லை. அப்போ கடவுள் பார்த்தார், இந்த இடம் சரி வராதுன்னுட்டு வேறு வேறு இடம் ஒவ்வொரு இடமா போய் போய் பார்த்தார். எல்லா இடத்துலையும் கடவுளுக்கு ஒரே தொல்லை, எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்களாம். மக்கள் வந்துட்டே இருந்தாங்களாம். ஆக்கின தாங்கி இல்லாமல் கடவுள் தொல்லையா போச்சுன்ட்டு கடவுள் யோசிக்க வலிக்கிட்டார், எங்கே போனால் மக்கள் கண்டுபிடிக்க மாட்டாங்க அப்படின்னு யோசிக்க வலிக்கிட்டார். அப்போ என்ன செய்வாருண்டா, தேவர்களை வர வைப்பார். தேவர்களை வர வச்சுட்டு கேட்பார், எங்கே போனால் மக்கள் என்ன கண்டுபிடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்க, தேவர்கள் சொல்லிவினம், நீங்கள் இமயமலைக்கு போங்கோ, மக்கள் வர மாட்டினோம். சில பேர் சொல்லினோம், இல்லை மக்கள் அங்கேயும் கட்டாயம் வந்துடுவாங்க. வேறு சில பேர் சொல்லிவினம், சரி நீங்கள் அப்போ நிலாவுக்கு போங்க, நிலாவுக்கு போனால் மக்கள் வர மாட்டினோம்னு சொன்னாங்க. அங்கே இந்த மற்ற தேவர்மார் சொல்லிவினம், நிலாவுக்கு மக்கள் தேடி வந்துருவாங்க, நீங்கள் அங்கே போகாதீங்கன்னு சொல்லினோம். அப்போ கடவுளுக்கு ஒரே குழப்பம், எங்கடா போகிறது, எப்படி போனால் கண்டுபிடிக்க மாட்டாங்களேன்னு கடவுள் ஒரே யோசிச்சு கொண்டிருக்கே ஒரு ஞானி வந்து வருவார். ஞானி வந்து சொல்லுவார், மக்கள் கண்டுபிடிக்க இயலாத இடமெண்டா, யாருமே கண்டுபிடிக்க இயலாத, யாருமே அதை அறிய இயலாத இடமெண்டா, மக்கள்ட மனம், மனசுக்கு போனால் யாராலையுமே கண்டுபிடிக்க இயலாது அப்படி சொன்னோன்னே கடவுளுக்கு நல்ல ஒரு ஐடியான்னு கடவுளுக்கு தோணிட்டு. அப்போ டக்குன்னு கடவுள் என்ன செய்கிறார், இது நல்ல ஐடியா தானேன்ட்டு கடவுள் வந்து மக்கள்ட மனசுக்கு போயிட்டார். இதுல இருந்து என்ன விளங்குது உங்களுக்கு? எல்லாத்து மனசுக்குள்ளேயுமே கடவுள் இருக்கிறார். நாங்கள் செய்கிற செயல்லையும் நாங்கள் நடக்கிற நடத்தையிலையும் தான் கடவுள் எங்களுக்கு வெளிப்படுறார். கடவுளை தேடி நீங்கள் அங்கே இங்கெல்லாம் போக தேவையில்லை. உங்களோட மனசை நீங்கள் சுத்தமாக வச்சுருங்க. மற்றவங்களுக்கு கெட்டது நினைக்காம இருந்தாலே அந்த கடவுள் உங்களை தேடி வருவார். முக்கியமாக வந்து பசியண்டு வர்றவனுக்கு நீங்கள் சாப்பாடு கொடுத்து பாருங்க, அவனோட கண்ணுக்கு நீங்களே கடவுளாக தெரியுவீங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.